இந்த வாரம்
இருக்கு. எங்கே போயிட்டு வரியப்பா?
அங்கே பத்து மணிக்கு போயிட்டு வரேன்.
ஆ, பருத்தி எப்படி இருக்கு?
இருக்கு, பூக்குது.
ஆ,
தண்ணி அடிக்கிறாங்க. நம்ம போகிறேன், ஓட வச்சுக்கணும்னு வரேன்.
தண்ணி பாய்ச்சிட்டீங்களோ?
ம், நெட்டை தானே காய்ச்சி.
சரி சரி. ஆ, தண்ணி அடித்தா தான் வரும்.
ம், தண்ணி ம் பருத்தி பார்த்தோன்னா உரம் போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ரெண்டு உரம் போட்டாச்சு. இப்போ வாங்கியாந்துருக்குது. இப்போ வாங்கிட்டு வாங்கிட்டு ஆட்டோவில் அடக்கி கொண்டுட்டு
ஆ ஆ சரி சரி.
இங்கே வந்தேன்னா வாப்பா.
வரவா?
ம்,
ஆ, வாங்க வாங்க.
கையை அப்படி இருக்கு.
கை இருக்கு, பரவாயில்லப்பா.
ம், ஆமாம், ஊது ஓடணும்.
நேற்று போய் ஊசி விட்டு வந்தல, அந்த ஊசி விட்டதுக்கு வேசாடு பண்ணல.
அதான் இல்லைன்னா அடுத்து போகிறோங்க. கஞ்சி குடிக்க முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, துணி கட்ட முடியாது.
ஆ, இப்போ நான் கால் முடிஞ்சுனா கழுவுறது.
போ போ. ஆ ஆ.
வேற என்ன பண்ண? நேற்று அவுந்துருச்சு வேலை ஆக்கும்போது.
ஐயோ, மண்ணு ஊற்றுக்கணுமே.
ஆ, அவுந்துருச்சு, மண்ணை பூரலை.
ம்,
அடம்ப நைட்டு மருந்து போட்டேன், மாத்திரோட போடலண்ணா.
ஆ சரி. ம், வலி வந்துருச்சு.
ஆ,
என்ன உடம்பு போ.
நீங்கள் தான் லாப்பிலாக்க?
அம்மா ஒரு தண்ணி மாத்துறாங்க.
ஓ சரி சரி.
டயட்டா கேட்டுக்கிட்டு வருவா.
ஆ ஆ ஆ
நான் நின்று போய் உடம்பு இப்போ தேவை.
சரி சரி.
ஆனால் வந்து விட்டுட்டு தான் இருந்தா அந்த ஆக்கில் ஊற்றிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
வந்து வா, கொல்லைக்கு வா.
சரி சரி சரி.
ரெண்டு தேங்காய் மரம் வச்சாங்க.
ம்,
போ. வரேன் ஆள் எனக்கு எந்த ஊருன்னு எடுத்தாங்க. இருந்ததை பார்க்கணுப்பா.
இது என்ன பண்ண?
அப்போ இது என்ன பண்ணுறது?
ஆ ஆ
இந்த நார்கள் இதெல்லாம் இதில் என்ன பண்ணுறது?
இப்போ ஒன்றும் பண்ணக்கூடாது.
ம்
நீ ஒன்றும் பண்ணாதீங்க.
ம் உரம் என்ன உரம்?
உரம் தான் வைக்கணும். சாணி உரம் இதுக்கு வைக்கணும்.
சரி, ஒன்று.
ஆ, அப்புறம் என்ன, கொழிஞ்சி கிடச்சா கொழிஞ்சி வைக்கலாம்.
அப்புறம் குழந்தைக்கு போனீரே. அவ போயிட்டா கோயம்புத்தூருடைய இந்த இப்போ பார்வதி மகனே.
கொழிஞ்சி வைக்க முடியாது நீங்கள். ஆ, யார்? ஆமாம் ஆமாம்.
இவன் தண்ணியில அந்த கஞ்சாத்துல கருங்க இப்படி நிற்கிற.
ஆ,
இந்த நான் போய் உழவு விட்டு போகிற சொல்லி என்னைய ஏற்றிக்கிட்டு
இது நீங்கள் அப்பப்போ தண்ணியே அடிங்க. கொஞ்சத்தில் கொஞ்சத்தில் உயர்ந்தா கூட அப்புறம் இப்போ உரம் வச்சுக்கலாம்.
அந்த தண்ணி தாப்பா ஊற்றுறேன்.
தண்ணி தான் நல்லா ஊற்றணும்.
இப்போ அந்த நாளாக
நல்லா தான் இருக்குது குளுகுளுன்னு. ஆ,
அது தண்ணி நெத்த ஊற்றுது இந்த மூணு நாளாக.
இது எப்படி மரத்து க வாங்கிட்டு இருந்ததா இல்லை கடையில் வாங்கிட்டு இருந்ததா எப்படி?
என் தம்பி கல்யாணம் தகையில கருத்தம்மாளுக்கு மூணாம் பக்கத்துக்கு நாலாம் பக்கம்.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த பையன் கரசு பையனை அந்த பையன்.
ஆ ம்
அதனால இந்த தேங்காய் மரம் கொண்டாந்து இல்லை இல்லை யாரும் வாங்கி வாங்கிட்டு போகிறது தான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
அதில் வந்து என்னடான்னா நாங்கள் அவங்க
ஆ
அவங்களும் நாங்களும் ஒன்று தானே.
ஆ ஆ
அவங்க பார்த்துட்டு இன்னார் மகன் இன்னார் பேத்தி அப்படின்னு சொன்னவொடனே எடுத்துக்கிட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ சரி.
மூணு கொடுத்தாங்க எனக்கு.
ஆ
தா தாரா வந்துட்டா அப்போ கல்யாணத்துக்கு அவட்ட நான் கொடுத்துட்டு நான் ரெண்டு உண்டுனப்பா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அது சரியான மரம் இது ரெண்டு.
ஆ நல்லாத்தான் இருக்கு.
அது தர
ஆனால் நீங்கள் சாணி உரம் வச்சா அப்பப்போ வண்டு விழுகுதான்னு பார்க்கணும். அதுதான் ஒன்று.
என்னப்பா சொல்ற?
சாணி உரம் வச்சீங்கன்னா வண்டு உருகாங்க, வண்டு குருத்தில் விழுகும்.
நான் ஒண்ணுமே வைக்கல, நான் ஒண்ணுமே வைக்கல,
அதனால் இப்போ சாணி வைக்காது இப்போதைக்கு. இப்போதைக்கு நல்லா தண்ணியே ஊற்றுங்க கொஞ்சம்.
தண்ணி தான் ஊற்றிட்டாரு. நான்
இவ்வளோதெல்லாம் நல்லா இந்த தூர் இங்கே இவ்வளோதெல்லாம் வந்தவொடனே ஜா உரம் வைக்கணும். கொஞ்சம் உயரம் வந்த உயர்ந்துடணும்.
இது
இந்த தூர் இந்த இவ்வளோவா வந்துடணும்.
எது இந்த தூர் வந்து இங்கே தண்ணி ஊற்ற முடியலை.
ஆ இவ்வளோவா வந்துடணும். ஆ தண்ணி தான் நல்லா ஊற்றணும்.
அவ ரெண்டு நாலு வானையை பிடிச்சி வச்சுட்டு
நல்லா பண்ணையை பிடிச்சிக்கிட்டு.
ஒன்றும் பண்ண முடியலை.
ஆ
என்னன்னால ஒன்றுமே முடியலை. இந்த ரெண்டு நாளை வேலை நாண்டு ஊற்ற குனிய முடியல.
ஆ ஆ
நிமிர முடியல. அந்த போட்டுட்டேன்.
ஆ
குடிஞ்சிட்டே கிடந்தோடனே ரொம்ப நறுக்கம் பிடிச்சி வளைக்குது.
ஆ ஆ ஆ
அதனால போட்டுட்டேன். கிடக்குது. அப்புறம் இந்த அண்ணா ரெண்டு ஊற்றுவோம், இல்லைன்னா மழை வந்தால் ஏற்றுக்கிட்டு அப்படின்னு போட்டுட்டேன்.
ஆ சரி சரிண்ணா.
அது நல்லா தான் தண்ணியாக ஊற்றுது.
இல்லை நல்லா தான் இருக்குது. இப்போதைக்கு சாணி உரம் வைக்க வேணாம்.
நான் ஒன்றுமே வைக்கலப்பா.
வச்சா குருத்தில் இது விழுங்க.
கொடிஞ்சு நான் ஒன்றுமே வைக்கல.
வச்சா கொழிஞ்சி வைக்கலாம்.
அது வைக்கலாமா? அது கொண்டாடுறது.
ஆ சாணி உரம் வைக்கக்கூடாது இப்போதைக்கு.
ம் நான் ஒன்றுமே வைக்கல, தண்ணி தான் வைக்கிறேன்.
குருத்தில் வண்டு விழுந்துடும். தண்ணியே அடிங்க நீங்கள், வேறு எதுவுமே வேணாம் வேணாம்.
ம் நான் ஒரு கொய்யா
அப்புறம் உயர்ந்த உடனே தான் சா உரம் வைக்கணும். அப்போ தான் காக்கி.
கொய்யா மரம் ஒன்று வச்சேன்.
ஆ
அதை நல்லா இந்த கா வச்சு இந்த பழுக்க பழுக்க விடாமல் எரிஞ்சு எரிஞ்சு ஒன்றுட்டு போயிட்டாங்க. அதில் ஒன்று பட்டு போய் இருக்கு ஒரு கொப்பு.
எரிஞ்சு எரிஞ்சு கொண்டு போயிட்டாங்களா? ஆ வீட்டுக்குள்ளே யாரு வந்துட்டீங்களா?
அதை நடக்க முடியாமல் கிடக்கு.
இந்தா கண்டுக்கு தான் வைத்தியம் பார்க்கறதுக்கு கேட்குற.
என்ன தேங்காய் சொல்லு.
வன் இப்போதைக்கு நீங்கள் தண்ணி அடிங்க.
ம்.
உரம் சாணி உரம் வைக்கணும். ஆனால் நீங்கள் பார்க்க தெரியாது, வண்டு விழுகும். இப்போதைக்கு வச்சோம்னா கொஞ்சம் ஒசந்துருச்சுன்னா வண்டு விழுகாது.
ம் ம். ம்.
இப்போ தூரோட இருக்கனால வண்டு விழுகும்.
ஆ.
அதனால் இப்போ கொஞ்சம் ஒசந்துக்கிறட்டும் மரம்.
ஒரு உனக்குறான்.
இப்போதைக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றலாம், கொழிஞ்சி வைக்கலாம், வேறு எதுவுமே வைக்கக்கூடாது.
ம். ஆ.
அதுதான் நான் வச்சுக்கிட்டு வந்தேன்.
ம் தண்ணி தான் நல்லா ஊற்றணும்.
என்னால் இப்போ முடியலை, அதை தேடலை. அவளும் இல்லை, இவ இதுதான் தேடுறது.
ஆ மரம் நல்லா வருது. அண்ணா நீங்கள் இதே மாதிரியே தண்ணியே ஊற்றுங்க.
அது உரக்கா கரைக்கிறதுக்கு உடு உடு உடுன்னு எந்த நேரம் பார்த்தாலும் எல்லாருக்கும் தண்ணி ஊற்ற முடியாமல் தான் கிடக்கு இப்போ.
ஆ அதைத்தான் சொல்கிறேன், நல்லா தண்ணி. ஆ நல்லா பண்ணையை பிடிச்சிக்கிட்டு தண்ணி வத்த வத்த ஊற்றுங்க.
ம் சரி, தண்ணி அந்த ஊற்றுறாரு.
தண்ணிக்கு தான் நல்லது அது.
ஊற்றுனா நான் ஊற்றுனாத்தான் வத்த.
ஆ
அந்த கொய்யா மரம் மூணு வாது இருக்கு, ஒரு வாது பட்டை ஊற்று.
ஆ ஆ ஆ
அதை நறுக்க முடியாமல் இருக்கு.
ஆ
நம்ம என்ன பண்ணணும்னா அது செத்துக்கிட்டு பண்ணாலும் அந்த அதில் இருக்கு.
ஆ ஆ சரி சரி சரி, அவ்வளோதானே போமா.
ஆமாம், ஆ இதை காட்டுறதுக்கு ஆமாம் கூட்டிட்டாமா கூட்டிட்டாமான்னு சொன்னேன்.
சரி சரி சரி.
இப்படி இருக்கு.
இது ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் தண்ணியே ஊற்றுங்க நல்லா.
ஆ அப் சரி.
ஆ தண்ணி தான் இதுக்கு நல்ல மருந்து இப்போதைக்கு.
ஆமாம், அதான் அந்த பைப்பு தண்ணி ஊற்றுறது இல்லை, இந்த கிடன்னு போய் அள்ளியாந்து ஊற்றுறது.
ம் ஆ ரைட்டு. ஆ இதுதான் நல்லது, இதுதான் நல்லது.
இதையும் ஊற்றுவேன், இதையும் ஊற்றுவேன்.
ஆ ஆ சரி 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 சரி.
இந்த வீடு அலசினா இந்த தண்ணி ஓடியாரு. அப்புறம் பூரா ஊர் தண்ணிங்க.
ஊரணித்துனா நல்லது. நீங்கள் ஊரணித்துனா தான் நல்லது.
ஆ அதே ஊர் தண்ணியாக நான் ஊற்றுறது. அவங்க வீடு அலசரம்னு ஓடியாரு நனையும்.
ஆ ஆ ஆனால் அந்த ஆட்டாம்புழுக்கையை போடலாம், அது வண்டு வராது.
நான் போடுவேன்.
ஆட்டாம்புழுக்கையை சுற்றி வர போட்டு விட்டு சும்மா ஆட்டாம்புழுக்கை இருக்குல்ல, சும்மா தூரில் சுற்றி வர போட்டு விடுங்க.
ஆ தெரியும்.
போட்டு விட்டுட்டு தண்ணியை மட்டும் ஆட்டாம்புழுக்கை மட்டும் போடுங்க, சாணி போடாதீங்க.
ஆட்டோ பிடிக்க இந்த காளியம்மாட்ட வாங்கினாத்தேன். அவங்க தான் ஆடு நிற்குது இந்த உழவுக்கு.
ஆ ஆ போட்டு ஊற்றும் போது அந்த ஊரு அந்த அந்த இது உள்ள சாரமெல்லாம் இறங்கும்.
சாரம் பூரா இறங்கி இறங்கு போகிறேன் போகிறேன்.
ஆ அது சத்துதான். ஆனால் த நிற்கணும், தண்ணி நிற்கிறாப்புல இருக்கணும். இன்னும் பண்ண நல்லா பெருசாக பிடிங்க. களைக்கட்டை வச்சுக்கிட்டு களைக்கட்டை வச்சு கூட நீங்கள் அப்படியே பெருசாக்கிடலாம். கொத்தி கொத்தி கொஞ்சம் ஓரத்தில் கொத்தாதீங்க.
தூருகெல்லாம் தெரியுதுப்பா அப்படி வெட்டுனா. ம்
இந்த இதுலேருந்து இங்கிட்டு இதுலேருந்து இங்கிட்டு மட்டும் கொத்துங்க.
ம் ம் சரி சரி.
இதோட விட்டுருங்க மண்ணை, இன்னும் எடுக்காதே ஓரத்தில்.
ம் ம்
இதுலேருந்து இங்கிட்டு மட்டும் கொஞ்சம் ஆழம் எடுத்துங்க.
ம் சரி.
புரியுதா உங்களுக்கு?
ஆ அதுக்கிட்டே இந்த ரோசனைக்கிட்டே நான் நேற்று இருந்துக்கிட்டு தேங்காய் மரம் நட்டுனால தம்பிகளுக்கு துப்புருவா தெரியும்.
ஆ தூர் இருந்து தெரிய வேணாம். ஆ பண்ணை நல்லா பிடிங்க.
சரி.
நல்லா தண்ணி நிற்கணும் ஊற்றின உடனே.
அந்த தண்ணியெல்லாம் நிற்கிது.
ம்
அந்த இதை கொஞ்சம் உப்பு கிழங்கா வைக்கணும் பண்ணைய.
ஆ கிடங்கா வைக்கணும், கிடங்கா வைக்கணும். ம் சரி ரைட் போம்மா.
சரி. ம் ம் ஆமாம்
இதுக்கு தான் இந்த படா. ஆ பரவாயில்ல, ஒரு ஊருக்குள்ள நம்ம ஊருக்குள்ள வந்து தென்னை மரம் உண்டாக்கிட்டிய.
ஆமாம். உன் மருமகனும் உன் தங்கச்சிங்க.
ஆ ஆ ஆ.